தினமும் நீங்கள் காலையில் எழுந்ததுக்கப்புறமா பேஸ்ட்டில் பல் தேய்க்கிறவங்களா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். இதில் நம்ம வால் மிளகு நிறைய சேர்த்து ஒரு மூலிகை பல்பொடி பண்ணியிருக்கோம். இதில் நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், கிராம்பு, வால் மிளகு, ஏலக்காய் இந்த மாதிரி நல்ல மூலிகைகளை தரமாக சேர்த்து நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்கள் பல் எப்போவும் நல்லா இருக்கணும், சொத்தப்பல் வரக்கூடாது, நாளடைவில் பல்ல தேய்மானம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் இந்த பல்பொடிக்கு மாறி பாருங்கள். உங்களுக்கு அதோட வித்தியாசம் தெரியும். ஏன் இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதனால் வந்து உங்களுக்கு செலவுகளும் கண்டிப்பாக குறையும். நீங்கள் பல் பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு செலவாகும். ஆனால் பல்பொடி உங்களுக்கு 2 மாதத்துக்கு கூட வரும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்து தேய்ச்சாலே போதும். இதனால் வாயில் உமிழ்நீர் சுரக்கும், நம்மளுடைய நாக்கு எப்பொழுதும் வறண்டு போகாமல் நல்ல நீர்த்தன்மையோடு இருக்கும். இதனால் நம்ம உடம்புக்கும் நல்லது. இதை குழந்தைங்க விழுங்கினாலுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.